வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். நம்ம Government of India, Ministry of AYUSH ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 23ஆம் தேதியை நேஷனல் ஆயுர்வேதா டே அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம இப்போ 10வது தேசிய ஆயுர்வேத தினத்தை இந்த செப்டம்பர் 23 செலிப்ரேட் பண்ண போகிறோம். இதோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Ayurveda for people and planet, அதாவது மண்ணுக்கும் மனிதனுக்கும் ஆயுர்வேதம். ஆயுர்வேதம் ஒரு மெடிக்கல் சயின்ஸ் மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கை முறையை நமக்கே சொல்லித்தரக்கூடிய ஒரு சயின்ஸ். நாம் ஹெல்த்தியாக வாழணும்னா நம்மளோட டே டு டே லைஃப்பை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆயுர்வேதம் நமக்கு சொல்லித்தருது. குறிப்பாக முறையான, அதாவது சரியான உணவு, முறையான தூக்கம், யோகா, மூலிகை மருத்துவத்தின் பயன்பாடு, அப்புறம் நம்ம மைண்டை வந்து காமாக வச்சுக்கிறது, இது எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம்னு ஆயுர்வேதம் சொல்லுது. ஆயுர்வேதத்தோட அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பாடி, மைண்டு, அப்புறம் சோல், இது மூணுமே பேலன்ஸாகவே இருக்கணும். இயற்கையோடு நம்ம இணைஞ்சிருக்கிறது, மூலிகை செடிகளை நம்ம பாதுகாக்கிறது, இது மட்டும் இல்லாமல் இயற்கை வளங்களை வீணாக்காமல் நம்ம பயன்படுத்துறது. இதனால் நம்ம ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பில் வந்துடுவோம். இதன் மூலமாக நாம் மட்டும் இல்லாமல் நம்ம பூமியும், நம்ம வாழ்கிற இந்த பூமியுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதைத்தான் ஆயுர்வேதமும் நமக்கு வலியுறுத்திட்டே இருக்குது. அதனால் இந்த 10வது தேசிய ஆயுர்வேத தினத்தில் ரெண்டு விஷயத்துக்காக நம்ம உறுதியேற்போம். அதில் மொதல் விஷயம், நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக நம்ம இயற்கை வழியை பின்பற்றுவோம். ரெண்டாவது, புவியை பாதுகாக்கும் வாழ்க்கை முறையை கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம்.